வணக்கம். பாஜக ஹட்டாவ் தேஷ் பச்சாவ் அப்படிங்கிற ஒரு தலைப்புடன் குறியீட்டை வெளியிட்டிருக்கிறார். பாவ்நகர் நகர முன்னாள் பாஜக தலைவர் யோகேஷ் பதானியினுடைய Facebook கணக்கிலிருந்து இது வெளியாகி இருக்கிறது. இது பாஜக எதிர்ப்பு பதிவாகும் என்று கூறி சீற்றத்தை தூண்டி 13 நிமிடங்களுக்கு பிறகு இது ஒட்டுமொத்தமாக Facebook பக்கத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. இது கட்சியின் உள் வட்டாரங்களில் மிகப்பெரிய அளவிலான பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் கூறியிருக்கிறார்கள். அவர் கூறும் பொழுது தன்னுடைய Facebook account தவறான நபர்களால் கையாளப்பட்டதாகவும் அந்த பதவியின் ஸ்கிரீன்ஷாட்டுகள் வைரலாகி ஊகங்களின் புயலை மிகப்பெரிய அளவில் கிளப்பியிருக்கிறது. பாஜக ஹட்டாவ் தேஷ் பச்சாவ், அதாவது பாஜகவை அகற்றுங்கள் தேசத்தை காப்பாற்றுங்கள் என்றுதான் அந்த வெடிக்கும் வாசகத்தை கொண்ட இந்த பதிவு பதானியினுடைய அதிகாரப்பூர்வ கணக்கிலிருந்துதான் பகிரப்பட்டது என்றும் கட்சி தொண்டர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது மற்றும் உள்ளூர் தலைமைக்குள் மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளையும் ஏற்படுத்தியிருக்கிறது. சர்ச்சை தீவிரமடைந்தால் யோகேஷ் பதானி தனது மௌனத்தை கலைத்து உள்ளூர் ஊடகங்களுக்கு தனது Facebook கணக்கு ஹேக் செய்யப்பட்டிருக்கிறது என்று கூறியிருக்கிறார். எனது Facebook login ID, user password எல்லாமே முன்கூட்டியே அணுகிய ஒருவர் அதை பல பேர் அதை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள் நான் பதவியில் இருந்த காலத்தில். இப்போது அதை தவறாக பயன்படுத்தியதாக நான் சந்தேகிக்கிறேன் என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஒரு ஆதரவாளர் என்னை எச்சரித்தார், நான் உடனடியாக அந்த பதிவை நீக்கிவிட்டேன் என்றும் அவர் கூறியிருக்கிறார். அவர் ஊரினுடைய பாஜகவினுடைய பிரசிடென்டாக இருந்த காலத்தில் பலர் அவரது கணக்கை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள் என்றும் இதனால் யாரோ ஒரு நபர் அதனை வேண்டுமென்றே இப்படி தவறாக பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இந்த குழப்பங்களுக்கு மத்தியில் தற்போதைய பாஜக பாவ்நகர் தலைவர் குமார் பாய் ஷா பதானியின் கூற்றை ஆதரித்து யோகேஷ் பாய் தனது கணக்கு ஹேக் செய்யப்பட்டதை தெளிவுபடுத்தி இருக்கிறார் என்று கூறியிருக்கிறார். பதானி அரசியல் ரீதியாக இலகுவானவர் அல்ல. அவர் 3 முறை பாஜகவுடன் தொடர்புடையவர். அதாவது 3 தசாப்தங்களாக பாஜகவினுடைய உறுப்பினராகவும் 2004 2007 வரை பாவ்நகர் நகர பிரிவு தலைவராக பணியாற்றியும் இருக்கிறார். மேலும் 2 முறை பொதுச் செயலாளராகவும் இருந்திருக்கிறார். அவரது ஆழமான நிறுவன வேர்களும் தேர்தல் நேரங்களில் இடம்பெறக்கூடிய விஷயங்களும் அங்கிருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கும் அவருக்கு அதிகம். இந்த சம்பவத்தை கட்சிக்கு மேலாக உணர்ச்சிகரபூர்வமாக மாற்றுகிறது என்றும் கூறியிருக்கிறார்கள். கேள்விகள் அதிகரித்து பாஜக உள் சேதத்தை கட்டுப்படுத்த முயற்சிக்கும் போது 13 நிமிட பதிவு நீண்ட அரசியல் நெருப்பை கக்கியிருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். வரவிருக்கும் பிரச்சாரங்களுக்கு முன்னதாக கட்சி அதை அணைக்க வேண்டியிருக்க வேண்டிய கட்டாயத்திற்குள் தள்ளப்பட்டிருக்கிறது. தேர்தல் நேரங்களில் பிரச்சாரங்களில் இதுபோன்ற விஷயங்கள் நடக்கும் பொழுது மிகப்பெரிய பிரச்சனைகளாக பார்க்கப்படுகிறது.
இரண்டு விஷயங்கள் இதன் பின்னால் பார்க்க முடிகிறது. ஒன்று, அவர் வேண்டுமென்றே இதை போட்டிருக்க வேண்டும், தன்னுடைய அதிருப்தியை தெரிவிப்பதற்காக போட்டிருக்க வேண்டும், போட்டு வைரலான 13 நிமிடங்களுக்கு பிறகு அதனை நீக்கி இருக்க வேண்டும், அல்லது பாஜகவினுடைய அழுத்தத்தின் பேரில் அவர் நீக்கி இருக்க வேண்டும். இதில் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கிறது, அல்லது அவர் கூறும்படியான ஹேக் செய்யப்பட்டது என்றே சொல்லலாம். இந்த சம்பவத்திற்கு முன்பே குஜராத்தில் உள்ள பல பாஜக தலைவர்கள் தங்கள் சொந்த கட்சியினுடைய செயல்பாடுகள் மற்றும் உள்ளூர் அதிகாரிகளை வெளிப்படையாக கேள்வி எழுப்பி முதலமைச்சருக்கு கடிதங்கள் எழுதியிருந்ததும் இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய நடந்த சம்பவங்கள் உண்மையா இல்லையா என்ற கேள்விக்குறியை எழுப்பிக் கொண்டிருக்கிறது. இது கட்சியினுடைய குஜராத் பிரிவுக்குள் கொதித்து வரும் அதிருப்தியை மீண்டும் மீண்டும் அம்பலப்படுத்தி உள்ளதாகத்தான் மக்களிடையே இது சொல்லப்படுகிறது. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.